பாடல் பதினாறு. தடுங்கோல் மனத்தை விடுங்கோல் வெகுளிய தான மென்றும் இடுங்கோல் இருந்தபடி இருங்கோல் எழுபாறு முய்யக் கொடுங்கோபச் சூருடன் குன்றத் திரக்க தொலைக்கவைவேல் விடுங்கோ னருள்வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. பதவுரை: உங்கள் மனத்தை பொறி புலன்களின் வழியே செல்லவிடாமல் தடை செய்யுங்கள். கோபத்தை அறவே விட்டுவிடுங்கள். எப்பொழுதும் ஏழைகட்கு தானத்தைக் கொடுத்துக் கொண்டிருங்கள். இருந்த வண்ணமே அசைவற்று இருங்கள். ஏழு உலகங்களும் பிழைக்குமாறு கொடிய கோபத்துடன் கூடிய சூரபன்மனுடன் கிரௌஞ்ச மலையும் பிளந்து அழியும்படியும் துளைபடும்படியும் கூர்மை பொருந்திய வேற்படையை விடுத்து அருளிய தனிப்பெருந் தலைவராகிய முருகக் கடவுளது திருவருளானது தானாகவே வந்து உமக்கு வெளிப்பட்டு ஆட்கொள்ளும். விரிவுரை: இப்பாடலில் நமது அடிகள் கற்ப கோடி காலம் தவங்கிடக்கினும் கிடைக்கப் பெறாத முருகப் பெருமானுடைய திருவருள் எளிதில் கிடைப்பதற்குரிய நான்கு வழிகளை உபதேசிக்கின்றனர். இதனை அன்பர்கள் நன்கு படித்து நினைவில் இருத்தி நடைமுறையில் கொண்டு வர வேண்டியது அவசியமாம். மனமானது எந்த நேரமும் ஓய்வின்றி சலித்துக் கொண்டே இருக்கின்றது. அதனை இறைவனுடைய திருவடி தியானத்தால் ஒருமுகப்படுத்த வேண்டும். காடும் கரையும் மனக் குரங்கு கால்விட் டோட அதன் பிறகே ஓடும் தொழிலாற் பயனுளதோ? இது தாயுமானவர் பாடல். மனமானது ஓடித் திரிவதால் பல துன்பங்கள் ஏற்படுகின்றன. அதனை அடக்குவதனாலேயே சுகம் உண்டாகின்றது. கோவில் வழிபாடு, பூஜை, யோகம் முதலிய எல்லா வகையான கிரியைகளும் மனதை ஒருவழிப்படுத்தும் பொருட்டேயாம். மனம் அடங்காவிடில் ஏனையவைகளால் பயன் யாதும் இல்லை. சினம் இறக்கக் கற்றாலும் சித்தியெலாம் பெற்றாலும் மனமிறக்கக் கல்லார்க்கு வாயேன் பராபரமே. இது தாயுமானவர் பாடல். ஐங்கரனை யொத்தமனம் ஐம்புல மகற்றி வளரந்திப் பகலற்ற நினைவருள் வாயே. இது திருப்புகழ் வாக்கு. சலனமற்ற தண்ணீரில் சந்திர சூரிய பிரதி பிம்பம் தோன்றுவது போல சலனமற்ற உள்ளத்தில் இறைவனுடைய அருட்காட்சி தோன்றும். தணியா மனத்தைத் தடுத்த நிறை தவத்தோர் காணும் தயாபரியே. இது அங்கயற்கண்ணம்மை பதிகத்தின் வாக்கு. மனிதனுக்குக் கோபம் பெரும் பகையாகும். ஒருவன் தன்னைக் காத்துக் கொள்ள வேண்டுமானால் சினத்தை விட வேண்டும். கோபத்தை விட்டவர்க்கே மனம் சாந்தியடையும். தன்னைத் தான் காக்கிற் சினங்காக்கக் காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இது திருக்குறள் வாக்கு.
கோபம் பாபத்திற்கு அஞ்சாது. கோபம் வந்த போது உடம்பில் உதிரம் கொதிப்புற்று நரம்புகள் முறுக்கேறி அதனால் உடல் நலம் கெடுகின்றது. தகாதவை செய்து உயிர் நலமும் கெடுகின்றது. கோபத்தினால் தவத்தைக் கொட்டி விசுவாமித்திரர் நலமிழந்தனர். சினத்தை விட்ட சாந்த சீலர்கள் தொழுகின்ற போது மயிலேறும் ஐயன் மகிழ்கின்றனன். சினத்தை நிந்தனை செயும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. இது திருப்புகழ் வாக்கு. அறம் ஒன்றே மனிதனை அரண் செய்வதாம். அதனை என்றும் ஒல்லும் வகையால் செய்யக் கூடாது. மறுமைக்கு வந்து உதவுவது அறவழியில் கொடுத்த பொருள் ஒன்றேயாம். பகிர நினைவொரு தினையள விலுமிலி. இது திருப்புகழ் வாக்கு. தானமும் தவமும் தான்செய்வ ராயின் வானவர் நாடுவழி திறந்திடுமே. இது ஔவையார் வாக்கு. இருந்தபடி இருத்தலாவது மனோலயமுற்றுச் சொல்லறச் சும்மா இருக்கும் நிலையாம். மனதைத் தடுத்து வெகுளி விடுத்து உயிர்களின் மீது கருணை செய்து அன்பு வடிவாக நாளும் நல்லறம் புரியும் நல்லன்பர்கட்கு இந்நிலை வந்து சேரும். கல்லாலின் கீழிருந்து கல்வி கேள்விகளில் வல்லார்களாகிய நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லவுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி எம்பெருமான் சொல்லாமற் சொல்லிய நிலையாகிய இதனை அனுபவத்தாலேயே அறிய முடியும். திறக்க என்பதனைச் சூரபன்ம னுடல் திறக்க என்றும், தொலைக்க என்பதனைக் குன்றம் தொலைக்க என்றும் கூட்டிப் பொருள் கொள்க. மேற்கூறியபடி மனதைத் தீய வழியில் செல்ல விடாமல் தடுத்தும் சினத்தை அறவே விடுத்தும் என்றும் தானத்தைக் கொடுத்தும் சும்மா இருக்கும் நிலையை அடுத்தும் இருப்போமேயானால் பல கோடி காலம் தவம் புரியினும் பெற முடியாத எந்தை கந்த வேளின் திருவருள் தானே நம்மைத் தேடி வரும். கருத்துரை: உலகினரே! மனத்தைத் தடுங்கள். சினத்தை விடுங்கள். அறம் செய்யுங்கள். சும்மா இருங்கள். இங்ஙனம் செய்வீரேல் சூராதிகளை அழித்த செவ்வேற் பரமனது திருவருள் தானே உமக்கு வெளிப்பட்டுத் துணை செய்யும்.